ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். பிரம்மாண்ட வளர்ச்சியில் காவாங்கரை. நம்ம காவாங்கரை இதுவரைக்கும் வளராத ஒரு மாபெரும் வளர்ச்சியை உருவெடுத்திருக்குதுங்க. நம்ம காவாங்கரையை பொறுத்த வரைக்கும் பாருங்க, ரைட்டு லெஃப்ட் ரெண்டு பக்கம் ரோடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக விரிவாக்கம் பண்ணிட்டு வர்றாங்க. அதே சமயம் மாதாவரத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சோழாவரம் வரைக்கும் மெட்ரோ வர்றதுக்கான அறிவிப்புகள் 100% உறுதியாக இருக்குது. அதன் முதல் கட்டமாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து ரோடுகளை விரிவாக்கப்படுத்திட்டு வர்றாங்க. அதே சமயம் இந்த மெயின் லொக்கேஷன்ல இருந்து 1 கிலோமீட்டர்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி 1800 சதுரடி, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குற மாதிரி, ஒரே ஆள் வாங்குற மாதிரியும் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்து வந்திருக்கும். அது அப்ரூவோட 40க்கு 45, தேவைப்பட்டா 20க்கு 45 எடுத்துக்கலாம், தேவைப்பட்டா 40க்கு 45 எடுத்துக்கலாங்க. அப்ரூவ்டோட ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துட்டு வந்திருக்கும். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். ஒரு சரியான முதலீடு, சரியான இடம், சரியான ப்ரைஸ்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இது வந்து காவாங்கரையோடைய மெயின் சிக்னலுங்க. இந்த சிக்னல்ல இருந்து நம்ம இடத்துக்கு போற வழிகள்லாம் ஒரு செகண்ட் பார்த்துருவோம். பாருங்க, அதோடைய விரிவாக்க வேலைகள், ரோடோடைய விரிவாக்க வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. மிக பிரம்மாண்டமான வேகமான வளர்ச்சி இருக்குதுங்க. ஹாய் மக்களே, வர்ற வழிகள்லாம் பார்த்துட்டுங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரெண்டு விதமாக நம்ம கொடுக்குறோங்க. ஒரே ஆள் வேணாலும் சேர்ந்து வாங்கலாம், இல்லை ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பக்கா CMD approved. வர்ற வழிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உடனே வீடு கட்டி ஒரு குடியேற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுங்க. ஏன்னா சுற்றிலும் வந்து வீடுகள் நிறைஞ்ச பகுதி. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் மிடில் கிளாஸ் மக்கள் கூட வாங்குற மாதிரி, ஒரு ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள் கூட வாங்குற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நம்ம பிரிச்சிருக்கோங்க. 20க்கு 45, 20க்கு 45, ரெண்டு பிளாட். இது மொத்தமாக ரெண்டு சேர்ந்து 40க்கு 45, ரெண்டு பிளாட்டாக சேர்ந்த மாதிரி இருக்குது. தேவைப்பட்டால் 20க்கு 45 கூட நம்ம கொடுக்க ரெடியாக இருக்கும். ஒரு பிளாட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம். இல்லை மொத்தமாக வேணும், எனக்கு முக்கால் கிரவுண்டு மொத்தமாக வேணும் அப்படின்னா கூட 1800 சதுரடி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு பாதி வேணும்னாலும் 900 சதுரடி நம்ம எடுத்துக்கலாங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4700 ரூபா. நேரடி ஓனர் விற்பனையில் எடுத்துகிட்டு வந்திருக்கும். CMD அப்ரூவ்டோடு எடுத்து வந்திருக்கும். டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 900 சதுரடி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் 42,30,000 ரூபா வருதுங்க. இல்லை ரெண்டு பிளாட்டாக நான் 1800 சதுரடி வாங்குற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 85 லட்ச ரூபா வருதுங்க.
அதே சமயம் இதை வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் 900 சதுரடியில் நீங்கள் double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட கட்ட முடியும். அதே சமயம் 1800 சதுரடி வாங்கினா நீங்கள் பங்களா டைப்பில் இன்கம் ப்ராப்பர்ட்டியாக கட்டலாம், ஓன் யூஸ் ப்ராப்பர்ட்டியாக கட்டலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பிரம்மாண்டமாக கட்டலாம். மெயினாக இது நல்ல ஃப்ரண்டேஜோட ஒரு அருமையான CMD அப்ரூவ்டோட அந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்துருக்குங்க. திரையில தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பக்காவாக க்ளீன் பண்ணி CMD அப்ரூவ்டோட தெளிவாக வீடுகளுக்கு மத்தியில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதேனும் உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் திரையில பண்ணுங்கள். நம்ம சேனல்லேருந்து இந்த இடத்த வந்து உங்களுக்கு காட்டுவாங்க. நேரடியாக ஓனர் சிட்டிங் கொடுக்குறோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். உங்களுக்கான வீடு, உங்களுக்கான நிலம், உங்களுக்கான பாதை, உங்களுக்கான வழி எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இதே ஏரியாவில் 4200 ரூபாய்க்கு நாங்கள் ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கோங்க. வந்து பாருங்கள். இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லை, இதுக்கு ரிலேட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக வந்து ஒரு 4-5 ப்ராப்பர்ட்டி தொடர்ச்சியாக வச்சுருக்கோம். ஒவ்வொரு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி, ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிகள் விற்பனை இருக்குது. நான் உங்கள் ஜாகிர். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டியாக உங்களுக்கு நாங்கள் முடிச்சு தர ரெடியாக இருக்கோம்.